வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Ninaithen vandhai சீரியலில் சுடராக நடித்த ஜாஸ்மின் அவங்க இப்போது சமீபத்தில் சீரியலை விட்டு விலகிட்டாங்க. அவங்களுக்கு பதிலாக அபிராமி அவங்க தான் புது சுடராக நடிக்கிறாங்க. Ninaithen vandhai சீரியலில் எழிலா நடிக்கிற கணேஷ் அவர்கள் இப்போது ரொம்பவும் எமோஷனாக ஒரு பதிவை ஜாஸ்மின் அவங்களுக்காக பதிவிட்டிருக்காங்க. அதை இங்கே பார்க்கலாம். டியர் ஜாஸ்மின், நான் ரொம்பவும் மிஸ் பண்ணுறேன் உன்னை. கடந்த 8 மாதமாக நம்ம ஃபஸ்ட் லுக் ஆரம்பிச்சதுலேருந்து ezhil sudar பாண்ட் ரொம்பவும் மேஜிக்கல் பாண்டாக இருந்துச்சு. சீரியலில் உன்னோட டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க் எல்லாமே அற்புதமான ஒன்று. ஆன் ஸ்க்ரீன்லேயுமே டாம் அண்ட் ஜெரி பேர் ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. அதே போல் ஆஃப் ஸ்க்ரீனில் உன்னோட ஜோக்ஸ் எல்லாமே ரொம்பவும் சூப்பர். உண்மையிலுமே உன்னை ரொம்பவும் நான் மிஸ் பண்ணுறேன். உன்னோட அடுத்தடுத்த கெரியருக்கு என்னோட வாழ்த்துக்கள். நாம் இதுக்கப்புறமும் ஒரு சிறந்த நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி கணேஷ் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இதுக்கு ரீப்ளை பண்ண ஜாஸ்மின் அவங்க, உங்களோட அப்ரிசியேஷன் எனக்கு ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்தது. நிறைய விஷயங்களை நான் இந்த டீமோட கற்றுருக்கேன். கண்டிப்பாக உங்களோட வார்த்தைகள் நான் எப்போவுமே மனசில் வச்சுருப்பேன். உங்களோட ஆசீர்வாதம் தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. ரொம்பவும் நன்றி அப்படின்னு சொல்லி ஜாஸ்மின் அவங்களும் கணேஷ் அவர்களுக்கு ரீப்ளை கொடுத்துருக்காங்க. சுடரை பலருமே மிஸ் பண்ணுறதா கமெண்ட் செக்ஷன்லேயுமே சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க சுடரை நடித்த ஜாஸ்மின் அவங்கள அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.